வணக்கம் நண்பர்களே, இது troll 18 tamil. எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
சார், Thiruparankundram வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாட பார்க்கப்படுது, ஓகேங்களா? இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அடியா நினைக்கிறீங்களா நீங்க?
செருப்படி,
செருப்படி,
சாதாரண அடி இல்லை, செருப்படி. இதை விட செருப்படியை தமிழகத்தை இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் வாங்கியிருக்காது, எந்த ஒரு அரசியல் தலைவரும் வாங்கியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு அரசாங்கமும் வாங்கியிருக்காது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
உலக வரலாற்றிலேயே இதான் முதல் முறை ஒரு தீர்ப்பு எழுதிய நீதிபதியை மாத்துன்னு சொன்ன ஒரு கேவலமான கட்சி, ஒரு கேவலமான அரசாங்கம் இருக்குன்னு சொன்னாக்கா அது இந்த அரசாங்கம் தான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அதாவது 1920லையும் இதே தீர்ப்பு தான் வந்துச்சு, 1996ல இதே தீர்ப்பு தான் வந்துச்சு, 2006ல இதே தீர்ப்பு தான் வந்துச்சு. இந்த மூன்று தீர்ப்புமே தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல ஆடு கோழி பலியிட தடைன்றதும் அந்த தீர்ப்புல இருந்தது. அந்த தீர்ப்பை தான் உறுதிப்படுத்தினாரு நம்ம ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள். அப்படி சரி, அவர் வந்து பார்ப்பனர், அவர் RSS காரு. ஆனா இப்ப கொடுத்த நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் பார்ப்பனர்களா? கிடையாது. அப்ப தெளிவா சொல்றாங்க என்னன்னாக்கா, இதுல வந்து மதக்கலவரம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி மதக்கலவரம் ஏற்படும்னாக்கா அது நீங்க பண்ணாதான் ஏற்படும், யாரு? திமுக அரசு பண்ணாதான் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு திமுக அரசு முடிவெடுத்ததே உள்நோக்கம் கொண்டது.
இவருக்கு இதான் வேலை.
அதே போல தீபத்தூண் வக்போர்டுக்கு சொந்தமானு சொல்றதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமானது.
ஐயோ,
இதை விட ஒரு கேவலமான வார்த்தை யூஸ் பண்ண முடியும் வக்போர்டு பார்த்து.
குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
வக்போர்டு எப்போ உள்ள வரான்? மேல்முறையீட்டுக்கு அப்புறம் தான் உள்ள வரான், நாலாவது நபரா உள்ள வரான்.
போங்க. இல்ல மறுபடியும் போங்க. நீங்க யாருங்க?
ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
உன்னை இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
எப்போ வரான்? யார் சொல்லி வர பண்ணி? ஏன்னா இன்னைக்கு வக்போர்டோட தலைவர் யாரு? நவாஸ்கனி. நவாஸ்கனி யாரு? திமுகவுடைய கூட்டணியில தயவுல எம்பி ஆனவர். அவர் தான் இன்னைக்கு வந்துட்டு வக்போர்டுடைய தலைவராக இருக்கார். அப்போ நீ யாருக்கு சாதகமா பேசுவ? திமுக சாதகமாக தானே பேசுவ.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
வக்போர்டு ஒரு பக்கம், இந்து அலையன்ஸ் ஒரு பக்கம், இரண்டுமே எதிரெதிர் துருவங்கள். அவன் வந்து இஸ்லாமிய சொத்தை நிர்மாணிக்கிறவன், நீ யாரு? நீ வந்து இந்துக்களோட சொத்தை இந்துக்களோட கோயிலோட சொத்தை நிர்மாணிக்கிறவன். இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் கூட்டாயிட்டானுங்க.
தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாது, அது அவங்க சொத்துன்னு இவனும் சொல்றான். யாரு? இந்த அறநிலையத்துறை என்ன சொல்லியிருக்கணும்? அவன் சொத்துன்னு அவன் சொன்னா கூட இல்லை, அது வக்ஃப் போர்டுக்கு அது சம்பந்தம் கிடையாது, இது எங்க இந்து அறநிலையத்துறையோட சொத்து, இது திருப்பரங்குன்ற தேவஸ்தான சொத்துன்னு சொல்லணும். மாறாக இது அவன் சொத்துங்கிறான்.
அடங்கொம்மால.
இதைத்தான் கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு நீதிபதிகள். வெக்கமா இல்லையா உங்களுக்கு இதை சொல்றதுக்கு?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அப்ப அப்பட்டமாக திமுக விதியை மீறி இருக்கிறது, அப்பட்டமாக இந்துக்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டு இருக்கிறது, அப்பட்டமாக தீபம் ஏற்றக்கூடாது என்பதுல விடாப்படியா இருக்குது. ஏன்னா சிறுபான்மை ஓட்டு வங்கி வேணும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
யார் சொல்றாருன்னா ரகுபதி என்ற ஒரு அமைச்சர் பேசுறார். என்ன பேசுறார் ரகுபதி என்ற அமைச்சர்னா, எங்க பிணத்தை எரிப்பாங்களோ அங்கே தானே எரிக்கணும், வேற இடத்துல போய் எரிக்க முடியும், சுடுகாட்டை தான் பிணத்தை எரிப்பாங்கன்னு கேட்கறான். அப்போ கோபாலபுரத்தில் சுடுகாடே இல்லையா? அப்போ உங்க ஒப்பனை திரும்ப அங்கே எரிக்க வேண்டியது தானே? கருணாநிதியை எதுக்கு போய் மெரினால போச்சுங்க? மெரினால எதுக்காக போச்சுங்க? ஏன்னா அங்கே ஏற்கனவே அண்ணா தூங்குறாரு, எம்ஜிஆர் தூங்குறாரு, அவர் பக்கத்தில் நல்லவர்கள் கூட உங்க அப்பனை போய் போச்சா நல்லவராக மாறுவார், நீ அங்கே போய் போச்சா சுடுகாட்டை புதைக்க வேண்டியது தானே?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.